வாஸ்தா ஏன மூலஸ்தா பரஹோ வன் அவுது பில்லாஹி மின் ஷைத்தானிர் ரஜீம் பஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலை ரஸூலல்லாஹி அமைன் இல்லல்லாஹி குலாமுல் இமாம் நாம இன் தபார்னல்லாஹி வஸ்ஸலாமு அலை ரஸூலல்லாஹி ரஸூலன்னா ஹம்துல்லாஹி தவா ஸல்லல்லாஹு அலை அன்டிய ஜும்மாவுடைய தலைபாக சாகிப் தளை என்கிற தலைப்பிலே ராப்பரிசறுக இந்த ஓரி கொள்கையை சத்திய மார்க்கத்தை பின்பற்றக்கூடிய நான் நமக்கு ஏற்படுகின்ற இன்னல்களை துன்பங்களை சோதனைகளை பொறுத்து சகித்து வாழும் என்று சொன்னார் நாளை வறுமையிலே சொற்கும் கிடைக்கும் என்பதை அல்லா அண்ணாவுடைய தூது நபர்களும் வலியுறுத்தியிருக்கிறார்கள் இந்த உலகத்தை வாழக்கூடிய நான் இந்த பொறுமை என்கிற சகிப்புத்தன்மையை இந்த நற்பன்மை சரியான முறையிலே கண்டுபிடித்து நடக்கக்கூடிய மக்களாக நாம் இருந்தால் நாளைக்கு மதுமையிலே வெற்றி பெற முடியும் என்பதை தூதர தூதர்த்து சொல்லி இருக்கிற இந்த தன்மையை நாம் ஒவ்வொருவரும் மேற்கொண்டு பொறுமையாக நடந்து இந்த உலகத்திலே வாழ்ந்து நன்மைத்தான் நாளைக்கு மதுமையிலே சொர்க்கத்தை பெறக்கூடிய மக்களாக இருக்க முடியும் அல்லாஹ் சிறுமலை குரானை சுட்டி காட்டுகிறார் ஒரு அச்சத்தாலும் பசியாலும் செல்வங்களையும் உயிர்களையும் பலன்களையும் சேதப்படுத்தி நாம் சோதிப்போம் பொறுத்து கொண்டோருக்கு நச்செய்தி புரிவதாக அல்ல செய்தியை தன்னுடைய திருமலை குரானை சொல்கிறான் உங்களை சோதிப்போம் எப்படி எல்லாம் உங்களை சோதிப்போம் என்று எல்லாத்தையும் குரான சொல்றானே ஒரு அச்சத்தாலே சோதிப்போம் பசியாலே சோதிப்போம் செல்வங்களை அழித்து சோதிப்போம் உயிர்களை கைப்பற்றி சோதிப்போம் உங்களுடைய படங்களை சேதப்படுத்தி சோதிப்போம் பொதுக்குடி சோதிக்கும் போது யார் பொறுத்துக் கொண்டார்களோ அவர்களுக்கு நச்செய்தி புரிவிதாக எப்படி அவரை செய்தி எல்லாம் மூன்று ஆண்டுகளுக்கு முன்பதாக கொரோனா என்கிற அந்த பேரிடர் காலம் முழுவதும் இறைவன் அச்சத்தை கொரோனா என்கிற அந்த நோயின் மூலம் இந்த உலகம் முழுமைக்கும் அச்சத்தை இறைவன் ஏற்படுத்தி எந்த அளவுக்கு என்று சொன்னார் பொது முழக்கம் என்று அறிவித்து பள்ளிவாசல்களே தொழுகையை நிறைவேற்றக்கூடாது என்று அறிவித்து ஒருவரை ஒருவர் கை கொடுக்க கூடாது என்று சொல்லி ஒருவரை ஒருவர் சந்திக்கக்கூடிய நிலை ஏற்பட்டால் நாங்கள் அடி இடைவெளி விட்டு தான் பேச வேண்டும் என்று சொல்லி முக கவசம் அணிய வேண்டும் என்று சொல்லி இப்படி பல்வேறு விதமான சட்டங்களை போட்டு அன்றைக்கு பொது முடக்கத்தை ஏற்படுத்தினார்களே அன்றைக்கு அந்த கொரோனா என்கிற அந்த பெயரிடல்ல நிறைய மக்கள் மறைத்தார்களே அதிகமான சிறு வயது மக்கள் மறைத்துறோம் அன்றைக்கு அந்த கொரோனா என்ற அந்த பேரினருடைய அச்சம் இருந்ததை அதை பொறுத்துக்கொண்டு சகித்து கொண்டு வாழ்ந்தவன் இல்லையா அது உலகம் முழுவும் ஏற்பட்டது இன்றைக்கு பாலசீனங்கள் அந்த நாட்டை எடுத்துக்கொள்ளுங்கள் கடந்த இரண்டு வருடங்களாக நடக்கக்கூடிய அந்த அச்சநிலையை பாருங்கள் அந்த பாலசீனத்தில் அந்த பாலசீனத்தில் அடைக்கலம் கேட்டு வந்த இஸ்ரேல் எங்கிற அந்த நாடு அந்த இஸ்ரேலுக்கு அந்த நாட்டுடைய பயங்கரவாதம் எந்த அளவுக்கு என்று சொன்னால் கடந்த இரண்டு ஆண்டுகளுக்கு மேலாக காசாவில் வாழக்கூடிய அந்த பானசீனத்தில் காசா என்கிற அந்த பகுதியில வாழக்கூடிய மக்கள் மீது பல்வேறு விதமான அச்சத்துக்கு ஆளாக்கி இருக்கிறார்களே அங்கே போர் நடக்கிறது போர் என்று சொன்னால் போரில் ஈடுபடக்கூடிய அந்த வீரர்கள் தான் போரிடுவார்கள் ஆனால் அந்த வீரரோடு போரிடாமல் பொதுமக்களாக இருக்கக்கூடிய அந்த மக்கள் தண்ணீருக்காக தண்ணீர் கிடைக்கவில்லை என்பதற்காக அந்த தண்ணீரை வாங்கி வர வேண்டும் என்பதற்காக அந்த மக்கள் கிருவில் குண்டுமலை பொழிவதே பார்க்கிறோம் எப்படியா அச்சனில்லை பாலசின பகுதியில எப்படியாப்பட அச்சனில் அந்த மக்கள் இருக்கிறார்கள் அங்கே உணவு வாங்க செல்கிறார்கள் உணவு வாங்க செல்லக்கூடிய அந்த மக்கள் மீது குண்டுமலை பொறுகிறார்கள் அங்கே நடக்கக்கூடிய அநியாயங்களை அக்கிரமங்களை மக்கள் அனைவருடைய துயரங்களை துன்பங்களை ஒவ்வொரு பத்திரிகையாளரும் அதை செய்திகளாக வெளியுறவுக்கு கொண்டு வந்து கொண்டிருக்கிறார் என்பதற்காக ஒவ்வொரு பத்திரிகையாளரும் கொலை செய்தார்கள் இப்ப ஒரு வாரத்துக்கு முன்பதாக கடைசியாக அங்கு இருந்த அது தசீரா தொலைக்காட்சியுடைய அந்த பத்திரிகையாளர் ஒரே ஒரு நபர் அது அந்த தொலைக்காட்சி அந்த நிறுவனம் அவரை அடைக்கிறது எல்லாரும் கொண்டு விட்டார்கள் உங்களையும் கொண்டு விடுவார்கள் நீங்கள் வாருங்கள் என்று அழைத்தார் அவர் சொன்ன செய்தி என்ன எவ்வளவு துன்பம் ஏற்பட்டாலும் துயரம் ஏற்பட்டாலும் என்னை கொலை செய்தாலும் இந்த நாட்டிலே காசா என்கிற பகுதியிலே நடக்கக்கூடிய அநியாயத்தை துன்பங்களை துயரங்களை வெளி உடலுக்கு நான் உயிரோடு இருக்கும் வரை கொண்டு வந்து சேர்த்துக் கொண்டே இருப்பேன் என்று சொன்ன அந்த ஒரே பத்திரிகையாளர் ஒரு வாரத்துக்கு முன்பதாக கொலை செய்யப்பட்டிருக்கிறார் எப்படி அப்படி நிலை சகித்துக் கொண்டு வாழ்ந்தாரே அந்த மக்கள் போய் சகித்துக் கொண்டு வாழ்ந்த அந்த பத்திரிகையாளர் கொலை செய்யப்பட்டு விட்டார் அநியாயங்களை அக்கிரமங்களை எடுத்து சொல்வதற்கு எந்த பத்திரிகையாளர் இல்லை நேற்று செய்திகளை அறிவிக்கிறார்கள் ராணுவம் அதிக்கிறது அறுபதாயிரம் ராணுவ வீரர்களை ஒட இன்றைக்கு இன்றைக்கு தரைப்படைக்கு தயாராக அந்த மக்களுடைய அச்சநிலை எந்த அளவுக்கு அப்படி அச்சபோது இருக்கும் போது அந்த மக்கள் அந்த நாட்டிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் சில மக்கள் அந்த நாட்டை விட்டு அடைக்கலும் தேடி அண்டை நாடுகளுக்கு சென்று இருக்கிறார்கள் அகதிகளாக அகதிகளாக தன்னுடைய சொந்த நாட்டை விட்டுவிட்டு சொந்த வீடுகளை விட்டுவிட்டு சொந்த அந்த பந்தங்களை விட்டுவிட்டு அங்கே சென்று நிம்மதியாக வாழ முடியுமே அகதிகள் சொன்னால் ஆயிரக்கணக்கான மக்கள் ஒன்னா இருக்கிறோம் தண்ணீருக்கு உணவுக்கு தேவைகளுக்கு கஷ்டப்படக்கூடிய ஒரு நிலை அந்த மக்கள் வாழ்வத கொண்டு பொறுத்துக்கொண்டு கொண்டு அண்டை நாடுகள்ல இன்றைக்கு அகதிகளாக வாழ்வத பார்க்கணும் இன்னும் அங்கே எப்படி அப்படி நிலை அல்ல திருமலை குரான சொல்றானே ஒரு அச்சத்தால சோதிப்போம் பசியாலே சோதிப்போம் என்று சொல்கிறான்

அந்த இருக்கிற அந்த மக்களை வீடியோவாக அந்த பிராட்சிப்படுத்துகிறார்கள் என்ன நிலமை என்று சொன்னார் எப்படி சோமாலையால் அந்த நாட்டின் பஞ்சத்தால் அந்த மக்கள் இப்படி அப்படி நிலைமைக்கு ஆளானவர்களோ அதே இந்த காசா பகுதியில் உணவு வணங்கப்படாமல் தோரினால் இசைலினால் விசிற பயங்கரவாதத்தினால் இன்றைக்கு அந்த மக்கள் சோமாலையால் அந்த மக்கள் எப்படி இருந்தாலோ அதே நிலையில் இருப்பதை இன்றைக்கி வீடியோவாக பதிவுகிறத பார்க்குறோம் ஒரு பையன் சோசியல் மீடியாவில் பேசி அனுப்புகிறான் எங்களுக்கு உணவு இல்லை நாங்கள் மண்ணை தான் சொல்லி மண்ணை சாப்பிடக்கூடிய அந்த வெளியிடுவதே எவ்வளவு இன்னல்களுக்கும் துன்பங்களுக்கும் துயரங்களுக்கும் மத்தியிலே பசியோட பட்டினியோட இருந்து கொண்டு சகித்து கொண்டு அந்த இசையர்களுடைய அந்த பயங்கரவாதத்து அந்த குண்டு மலைகளில் குழந்து கொண்டு அந்த நிலையும் அங்கே அந்த மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் சொன்னார் உங்களை அச்சத்தால சோதிப்போம் பசியால சோதிப்போம் உங்களுடைய செல்வங்களை சொல்றானே இன்னொரு மீடியால வருது பன்னெண்டு பதிமூணு வயசு உள்ள பெண்மணி சொல்கிறார்கள் அந்த காசாவுடைய நிலையை வாருங்கள் இப்படி அந்த நிலை நாம வாட இந்த பகுதியில் இருக்க இப்படி அப்படி இன்ப இப்படி அவருடைய துன்பங்களுக்கும் துயரங்களுக்கும் சோதனைக்கும் நாம் ஆளாக்கப்பட்டிருக்கா இல்லை அங்க என்ன நிலமை என்பதை அந்த பத்திரிகையாளர் வந்து அதை வெளியிடுகிறார்கள் அந்த பெண்மணி சொல்கிறார் என்னுடைய தந்தை கொல்லப்பட்டு விட்டார் என்னுடைய தாய் கொல்லப்பட்டு விட்டார் என்னுடைய சகோதரர் சகோதரி கொல்லப்பட்டு விட்டார்கள் என்னுடைய வீடு இடித்து தரைமட்டமாக்கப்பட்டு விட்டது அரும்பு நாடுகளுக்கு சொல்லிவிட்டு அந்த பெண் கோரிக்கை வைக்கிறார் இந்த போரை நிறுத்தும் என்று சொல்லி கோரிக்கை வைப்பது பார்க்கிறோம் இன்னொரு பையன் நீ மீடியா மின் கொண்டு வந்து அவர் சொல்லுகிறார் எங்களுடைய இந்த காசா என்கிற இந்த பதவி இருக்குது இதுல ஒவ்வொரு நாளும் ஆறு வத்து தொழுகி நடக்கிறது அந்த பத்திரிகையாளர் கேட்கிற ஐந்து வத்து நான் கைப்பற்றிருக்கேன் மகளிர் வீசா நீங்க என்ன ஆறு வத்து சொல்றீங்க அப்ப அந்த நபர் சொல்கிறார் எங்களுடைய இந்த பாலசீனத்தை காசா என்கிற பகுதியில் இசை ராணுவத்தினுடைய குண்டுமலையில் ஒவ்வொரு நாளும் ஆறாவதாக ஜனாச தொழுகை அந்த வக்காக நடைபெறுவதை அவர் சுடுகிறார் சொன்னார் எப்படி அந்த மக்கள் சகித்துக் கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் அவர்களுக்கு அங்க அங்கே அச்சத்தாலே அவர்களுக்கு ஏற்படுகிற துன்பம் செல்வங்கள் அழிக்கப்படுகிறது அதனால் ஏற்படுகிற துன்பம் உயிர்கள் கொல்லப்படுகிறது அதனால் ஏற்படுகிற துன்பம் பசியால் உயிரை எழுந்து அங்கே ஏற்படக்கூடிய அந்த துன்பத்தை சகித்து கொண்டு வாழ்ந்து கொண்டு ஒரு பையன் சொல்லுகிறான் எப்படி சகித்து கொண்டு வாழ்கிறார் என்பதற்கு இந்த திருமலை வசனம் அவருடைய உள்ளத்திலே ஆழ பதிந்து இருக்கிறது பார்க்கிறோம் அவர் சொல்லுகிறான் அல்ல திருமலை குரானை சொல்லுகிறான் முன் சென்ற சமுதாயத்துக்கு ஏற்பட்டது போல் உங்களுக்கு ஏற்படாமல் நீங்கள் சொர்க்கம் என்று விரும்புகிறீர்களா அவனுக்கு வறுமை ஏற்பட்டது துன்பம் ஏற்பட்டது

இதே போன்று அந்த காலத்தை பாருங்கள் ஒரு காலத்தை பாருங்கள் அப்ப அந்த இறை அந்த மக்கள் கேட்டது அண்ணா திருமலை சொல்லுதான் அவர்கள் அழைச்சளிக்கப்பட்டார்கள் எதனால் வறுமையால் துன்பத்தால் அவர்கள் அழைச்சரிக்கப்பட்டார்கள் அந்த இறை தூறு நம்பிக்கொண்ட மக்கள் மக்களுக்கு அல்லாறு அல்லாஹ் அல்லார உதவி எப்போ வரும் சொல்லிவிட்டு அண்ணா சொல்றான் அண்ணாவுடைய உதவி சமீபத்தில் சொல்லுங்க அப்ப சதித்துக்கொண்டு அந்த மக்களை பார்த்து எப்படி எப்படி இன்னல்கள் துன்பங்கள் துயரங்கள் ஏற்படும் போது அந்த இன்னல்களுக்கு துன்பங்களுக்கு துயரங்களுக்கு பொறுத்து கொண்டார்களே அல்லா திருமலை குழாண்ட சொல்றார் ஒரு நபி அந்த நபியை பார்த்து அல்லாஹ் சொல்றார் அந்த நபிக்கு நீங்க குழந்தை இல்லை அல்ல அவர் பிரார்த்தனை செய்கிறார் நல்லொழுக்கம் உள்ள குழந்தையே எனக்கு கொடு என்று சொல்லி அல்ல அவர் பிரார்த்தனை செய்கிறார் அல்லா திருமலை குழாண்ட சொல்றார் அவருக்கு சகிப்பு தன்மை உள்ள ஆண் குழந்தை குறித்து நற்செய்து கூறினோம் அல்ல திருமலை குழந்தை சொன்னா இப்ராஹி நபிக்கு அல்லா சொல்றாங்க இப்ராஹி நபிக்கு நீண்ட காலம் குழந்தை இல்லை அல்லா இருந்த பிரார்த்தனை செய்கிறார் அல்லா சொல்றா அவரது அவருக்கு வந்து அல்லா சொல்லக்கூடிய செய்தி என்னன்னு சொன்னா சகிப்பு தன்மை ஆண் குழந்தை குறித்து நற்செய்து சொன்னோம் அல்லா சொல்றார் சகிப்பு தன்மை ஆண் குழந்தை அந்த இகாய் நடிகை வந்து எல்லா சோழனையும் வைக்கிறான் பிறந்த அந்த பச்சினம் குழந்தை அந்த குழந்தையை கொண்டு போய் எங்க விட்டாரு நல்லா திருமறை குணமலை சுற்றிக்காட்டு இருக்கிறாங்க விவசாயத்திற்கு தகுதி இல்லாத பள்ள தாக்கர் கொண்டு போய் தன்னுடைய குடும்பத்தை துணி நிறைவேற்றுவதற்காக குடியமைத்து விட்டேன் என்பதாக அந்த இராய்ங்க சொன்னாரே இக்ரா எண்ணம் சொன்னார் இல்லை குழந்தை தன்னுடைய யாருமே இல்லாத விவசாயத்தில் தகுதியற்ற அந்த பள்ளத்தாக்க அருகில் இருக்கிற கொண்டு போய் விட்டுட்டு வந்தார் சொன்ன மிகப்பெரிய சோதனையா இல்லைய அடுத்து அவர் வளர்ந்த பிறகு ஒரு சோதனை என்ன வைக்கிறார் அவர் உழைக்கு பிள்ளை அடைந்த போது அவர் தன்னுடைய மகனை கொண்டு சொல்கிறார் என் அருமையுமே உன் அறுப்பது போல கனவுல கண்டேன் நீ என்ன கருது சிந்தித்துக் கூறு

ஏற்பட்ட அந்த இந்த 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 சோதனை இருக்கிறத சாதாரண சோதனையா நம்முடைய தந்தை நம்மகிட்ட வந்து இப்படி அறுக்கணும்னு சொன்னா நம்ம என்ன சொல்றோம் பிள்ளைட்டு போய் சொல்றோம் என்ன சொல்வார என்ன என்ன போய் அறுக்கணும்னு சொல்றேன் என்ன கொலை செய்யணும்னு சொல்றேன்னு கேட்பாரு இல்லையா அந்த சகிப்பு தன்மையை அந்த பொறுமையை எப்படி அந்த இறை தூதர் இறை தூடி அந்த பையன் இஸ்மாயில் அவர்கள் சொன்ன அந்த பதிலை பாருங்கள் தன்னுடைய மகன் எப்படி கேட்கிறார் என்னுடைய அருமை மகனே ஏன் துவா கேட்டு அல்லாவிடத்தை பிரார்த்தனை செய்து பிறந்த அந்த மனம் அந்த குழந்தை அவர் உழைக்கும் நிலையை அடைந்த போது அல்லா சொல்கிறார் அந்த நல்ல உழைக்கும் நிலையை அடைந்த போது அவர்கிட்ட போய் அவர் சொல்கிறார் என் அருமை மகனே உன் அறுப்பது கூட கணவனை கண்ட என்ன கருது என்ற சிந்திக்கு நீ சொல்லு உடனே கட்டுப்படும் சொல்லு நீ சிந்தி சொன்ன சொன்ன பதில் எதுவாக இருந்தது

பின்வருவோரை இவருடைய புகழை நிலைக்க செய்வோம் இப்ராஹிம் மீது சலாம் உண்டாகட்டும் என்று அல்லா திருமலை குரான சொல்றான் சொன்னால் அந்த சோதனைகளுக்கு பொறுத்து கொண்டு சகித்து கொண்டு அந்த இறை தூரும் அந்த வாரிசுகளும் பிள்ளைகளும் இருந்தார் என்று சொன்னார் இப்படி அப்படி சோதனை நமக்கு இல்லை இப்படி அப்படி துன்பங்கள் நமக்கு இல்லை ஐயோ நபி அவர்கள் அவர்கள் நோய்க்கு ஆளாக்கப்பட்டார்கள் அவருக்கு சோதனை என்ன நோய் கடுமையான நோய் ஆனா சில பேர் பொய்யை சொல்லுவார்கள் அவர் உடம்பு பூரா புழு பூத்து அதெல்லாம் பொய் அது இட்டுக்கட்டப்பட்டது அப்படிலாம் இல்லை அல்லா திருமலை குறாமல் சொல்கிறார் அவர் இரண்டு பிரார்த்தனை செய்கிறார் துன்பத்துக்கு ஆனால் இரண்டாவது அவர் பிரார்த்தனை செய்கிறார் அவருடைய ஏற்றுக்கொண்டு அவர் துன்பத்தை நீக்கியதாக அல்லா திருமலை குறாம சுத்தி காட்டுகிறார்

நமக்கு சோதனை ஏற்பட்டாலும் அல்லாவடத்தை பிரார்த்தனை செய்யணும் அதுக்காக வந்து நோய் ஏற்பட்டது கைப்பற்றி கொண்டான்னு சொன்ன அதுக்காக தேவையில்லாத பேசுறத பார்க்கணும் தேவையில்லாமதோ பார்க்கிறோம் அப்ப அல்லா நமக்கு ஒரு சோதனை ஏற்படுத்தினால் நமக்கு ஒரு நோயை கொடுத்தால் அல்லாவற்ற பிரார்த்தனை செய்யணும் அல்லா தூதவர் தூதகர் சொல்கிறார்கள் அல்லா ஒரு உயிரை கைப்பற்றி கொண்டால் உயிரை அல்லா கைப்பற்ற கூடான்னு சொன்ன அதுக்கு பகரமாக சொர்க்கத்துல அவருக்கு என்ன பண்ணுவான் அல்லா ஒரு பிரதிபலனை ஏற்படுத்தான் என்பதாக அல்லா நீங்க தூதவ அப்ப இந்த உலகத்தை ஒரு உயிரை நமக்கு பிரியமான ஒரு உயிரை அல்லாஹ் கைப்பற்றிக் கொண்டால் அதுக்கு பொறுமை காத்தால் மருமையிலே சொர்க்கத்தை நமக்கு கிடைக்கும் என்பதாக பிரதிபலம் கிடைக்கும் என்பதாக அல்லாவே தூதவ சொல்கிறார்கள் அப்ப நமக்கு நோய் ஏற்பட்டால் நமக்கு நெருங்கிய நெருங்கிய நம்முடைய நெருங்கிய உறவினர்கள் மகிழ்த்து விட்டால் அல்லாவிடத்தை பிரார்த்தனை செய்யணும் இறைவா என்னுடைய நோயை குணமாக்கொண்டாம அதுக்காக பொறுமை காத்து அல்லாவிடத்தை அவருக்காக மருமையில அவருக்கு உயர்ந்த உயர்ந்த அந்த மருமையில சொர்க்கத்தை கேட்டு நான் பிரார்த்தனை செய்யணும் சகித்துக் கொள்ளணும் பொறுமையை மேற்கொள்ளணும் அப்படி நாம் இருக்கிறோம் அதை நம்ம அலட்சியை காட்டுகிறோமே இன்னும் அல்லா தலை திருமலை சொல்கிறாங்க ஏவுகிறார்கள் குடும்பத்தை தொழுகிறாக சொல்லிட்டு அடுத்த அல்லா சொல்லக்கூடிய செய்தியை பாருங்கள் அதில் ஏற்படக்கூடிய இன்னல்களை சகித்துக் கொள்கிறார்கள் எப்படி அந்த செய்தி எல்லாம் இன்னைக்கு நம்ம எப்படி நிலையில் இருக்கிறோம் திருமலை குரான் நல்லா சொல்லுகிறாங்க முகமது உன்னுடைய குடும்பையை குடும்பத்தை தொழுகைக்காக ஏவுங்க அதில் ஏற்படக்கூடிய இன்னல்களை சகித்துக் கொள்ளுங்கள் இன்னைக்கு நிறைய பேர் நம்ம எப்படி இருக்கிறோம் பெரிய பெரிய கடைகளை வைத்திருக்கிறோம் நிறுவனங்களை வைத்திருக்கிறோம் அந்த வைத்திருக்கும் போதுதான் தொழுகை டேத்தான் என்ன பண்ணுவோம் வியாபாரம் வரும்

அப்போ அங்கேயே நாம் புறப்பட்டு வருவோம்னு சொன்னால் அது சில இன்னல்கள் சில துயரங்கள் இருக்க தான் செய்யும் இன்றைக்கு நம்ம ஓரளவு ரோடுலாம் வசதி வாய்ப்பு இருக்கு வசதி வாய்ப்பு இல்லாத ரோடு அந்த குண்டு மூலியமாக இருக்கிற டயத்தை கூட நம்ம வந்து தான் இருக்கும் ஆனால் கலைகளுக்கு நாம பள்ளிவாசு வந்து தொழுதொன்று சொன்னால் இருபத்தி ஏழு படகு நன்மை இருக்கிறது ஆக சில சங்கடங்கள் சில இன்னல்கள் இருக்க தான் செய்யும் கடையில நாம இருக்க சொன்ன அங்க வியாபாரம் அது அந்த பேர் தான் அதிகமாக வரும் தொழுவிக்கு போறோம் சொல்லுங்க ஒரு தொழுவிக்காக முற்படுங்க ஒரு பயானுக்காக முற்படுங்க ஒரு திருமண பிரச்சாரத்துக்காக பொதுக்கூட்டத்துக்காக நாம வந்து அந்த செயல இருக்கும் என்ன பண்ணுவோம் அப்பா சைட்டா என்ன பண்ணுவாங்க வேற வேலையை கொண்டாந்து பாருங்க அப்ப அல்லா தன்னுடைய திருமலை குழா சொல்கிறானே முகமதை தொழுவிக்கு உங்கள் குடும்பத்தாரே தொழுவிக்கு ஏவுகிறாக அது ஏற்படுகிற இன்னல்களை நீ சகித்துக் கொள்வீராக பள்ளிவாசல் வந்து சொல்றா இருபத்தி ஏழு மடங்கு நன்மை அல்லா கூடுதலா வழங்குறானே ஜமாத்ய தொழுகை அல்லாவின் தூதவர்கள் அதிகமா வலியுறுத்துகிறார்களே அந்த தொழுகையிலே கலந்து கொள்ளக்கூடிய மக்களாக நாம் இருக்கிறோமே கடையை விட்டுட்டு வர சில சங்கடங்கள் இன்னல்கள் இருக்கதான் நீயும் ஆனா அதுக்குதான் முக்கியத்துவம் கொடுத்துறதுதான் அப்ப சகிப்பு தன்மைகள் எது வரும் நாம அல்லாவை தொழுவதற்காக வணங்குவதற்காக நாம் முற்படுகிறோம் என்று சொன்னால் ஆக சில சங்கடங்கள் வரதான் செய்யும் சத்திய மார்க்கத்தை மக்கள் மத்தியில் சொல்றோம் இந்த சத்திய மார்க்கத்தை நம்ம சொல்றோமே சொன்ன நம்ம கஷ்டம் வராம இருந்துருவோம் சத்திய மார்க்கத்தை மக்கள் மத்தியில சொன்னா கஷ்டம் வரும் நல்லா திருமலை குழந்த சொல்வதான நன்மை இயவுவதாக தீமையை தடுப்பீராக அது வரக்கூடிய இன்னல்களை சகித்துக் கொள்வீராக நல்லா திருமலை குரான சொல்லுகிறார் நன்மை ஏவுபா தீமையை தடு அது வரக்கூடிய இன்னல்களை நீ சகித்துக் கொள் என்பதாக அல்லா திருமலை குரான சுத்தி காடுகிறானே நாம இந்த சத்திய மார்க்கத்தை மக்கள் மத்தியில் சொன்னோம் என்று சொன்னால் அவர்களுக்கு தீமையை தடுத்தோம் என்று சொன்னால் அதனால் பல சங்கடங்கள் பல இன்னல்கள் பல சோதனைக்கு நாம் ஆளாக்கப்படுவோமா இல்லையா பல பேர் நம்மளை திட்டுவார்களா இல்லையா பல பேர் நம்மளை ஏசுவார்களா இல்லையா பல பேர் வாயில வந்ததாக பேசுவான் எனக்கு சத்தியத்தை நாம் அந்த மக்கள் மத்தியில் சொன்னதனால் அவர்கள் இருக்கக்கூடிய தீமையை தடுப்பதனால் நீ செய்வது அல்லாஹ் தூதருக்கு மாற்றமாக இருந்து சொல்லி அந்த மக்கள் மத்தியிலே நன்மை ஏவி தீமையை தடுத்தால் ஒரு சில பேர் ஏற்றுக்கொள்வார்கள் அதிகமாக அவர்கள் நம்மளை திட்டுவார்கள் என்னென்னமோ பேசுவார்கள் சில சங்கடங்களை தரக்கூடிய வார்த்தைகளை பேசுவார்கள்

சொல்லுார்கள் அல்லாஹியை தூதவர் சொல்கிறார்கள் என்னுடைய அணியானுக்கு அவனு பிரியத்துக்குரிய பொருள்களை பழித்துக் கொண்டு அவன் சகித்து பொறுமை காட்டான் சொன்னார் அவனுக்கு அதுக்கு பகரமாக சொர்க்கத்தை வழங்குவேன் என்பதாக அல்லாஹ் சொல்வதாக அல்லாவின் தூதவர் சொல்லிவிட்டு சொல்கிறார்கள் அவனுடைய பொருட்கள் இது என்று சொன்னால் கண்கள் என்பதாக அல்லாவின் தூதவர் சொல்கிறார்கள் நம்முடைய இந்த இரண்டு கண்கள் இந்த பார்க்குறோம் அதான் அழகான வீடு கட்டுறோம் அழகான டிரெஸ் வாங்கி போட்டுக்கிறோம் இந்த இரண்டு கண்கள் நமக்கு இல்லை என்று சொன்ன எப்படி அவ்வளவு நிலை இது அல்லாவை தூந்தவர்கள் எப்படி சொல்கிறார்கள் அப்ப நம்ம நல்ல நிலையில் இருக்கிறோம் அல்லா பறித்து இருக்கணும் நம்ம கண்ணு தெரியாம போச்சு ஏதோ போற விபத்துல அடிப்படுது ரெண்டு கண்ணும் போயிடுச்சு வேற ஏதோ ஒரு நகர்ப்புல பாதிப்பு ஏற்பட்டு நம்முடைய இரண்டு கண்களும் தெரியாம போயிருந்தது என்று சொன்னால் அதுக்கு அவர பொறுமை காத்தால் சகித்து கொண்டால் அதுக்காக நாளைக்கு மருமை இல்லை அல்லா சொர்க்கத்தை வழங்குவான் என்பதாக அல்லாவின் தூதுவர் சொல்கிறார்களே அப்ப நமக்கு ஏற்படுகிற துயரங்களை துன்பங்களை நோய்களை அல்லா நமக்கு இரண்டு கண்களை பறித்து கொண்டான் என்று சொன்னால் அதற்கு பகலமாக நாம் சகித்து பொறுமை காட்டம் சொன்னார் அல்லாஹ் நாளைக்கு மறுமையிலே சொர்க்கத்தை வழங்குவதாக அல்லா மீன் தூதுவர் சொல்கிறார்களே அந்த மறுமையிலே சொர்க்கத்தை பெறக்கூடிய நன்மக்களாக நாம் இருக்க வேண்டும் என்று சொன்னார் நமக்கு ஏற்படக்கூடிய சோதனைகளை இன்னல்களை துயிலங்களை பொறுத்து கொள்ளக்கூடிய மக்களாக நாம் இருக்க வேண்டும் என்று கூறி இந்த முதல்வர் பேசுகிறேன் வாங்கிதான் முடியார்களே அல்லாவின் தூதர் ரமீர் நாயகன் செல்லாசம் அலுவலகத்தில் ஒரு பெண்மணி வருகிறார்கள் அது குறித்து ஒரு சாவி சொல்கிறார் சொர்க்கத்துக்குரிய பெண்மணியே நான் உங்களுக்கு கல்விக்குமா இந்த கருப்பு நிறமுடைய இந்த பெண்மணிதான் அல்லாவின் தூதரத்தை வந்து சொல்கிறார்கள் இறை தூதரவர்களே எனக்கு வலிப்பு நோய் இருக்கிறது அந்த வலிப்பு நோய் ஏற்படும் போது எனது ஆடையும் விலகிக் கொள்கிறது எனக்கு இறைவனு பிரார்த்தனை செய்யுங்கள் இந்த நோய் குணமாவதற்கு இறைவனத்தை பிரார்த்தனை செய்கிறதாக அல்லாவின் சூதர் அவினாசாஸ் அவர்களுக்கு பெண்களை சொல்கிறார்கள் அல்லாவின் சூதர் அவினாசா சொல்கிறார்கள் நீ இந்த நோயை பொறுத்துக் கொண்ட இதற்கு பகரமாக அல்லா நாளைக்கு மறுமையிலே உங்களுக்கு சொர்க்கத்தை வழங்குவான் என்று சொன்ன மாத்த பெண்மணி சொன்ன செய்தி என்ன தெரியுமா அல்லாவின் சொல்கிறார்கள் இந்த வலிப்பு நோயை நான் ஏற்றுக்கொள்கிறேன் இதற்காக அல்லாருக்கும் நீங்க பிரார்த்தனை செய்ய வேண்டாம் இதற்காக நான் பொறுத்துக் கொள்கிறேன் வலிப்பு நோய் என்று சொன்னால் சாதாரண விஷயங்கள் மிக கடுமையான ஒரு நோய் என்று சொன்னால் இந்த வலிப்பு நோய் அந்த வலிப்பு நோய் வந்துவிட்டது சொன்ன வாயிலிருந்து அப்படியே கையும் கையான் அப்படியே அடி கடுமையான ஒரு நோய் அண்ணாதி தூதவர்கள் சொன்ன அந்த பெண்மணி சொன்ன செய்தி என்ன இந்த நோயை நான் பொறுத்து கொள்கிறேன் இந்த நோய் ஏற்படும் போதெல்லாம் என் ஆடை விலகி கொடுக்கிறது இந்த ஆடை விலகாமல் இருப்பதற்காக அண்ணாவிடத்தை நீங்கள் பிரார்த்தனை என்பதாக அந்த பெண்மணி சொன்ன அதி பதிவு செய்யப்பட்டு சொன்னால் எப்படியாப்பட்ட அந்த நோய் அந்த நோயிலும் பொறுத்துக் கொண்டார்களே சகித்து கொண்டார்களே அப்படி பொறுத்து கொண்டு அந்த பெண்மணி சகித்து கொண்டு இந்த நோய் என்னோடு இருந்து விட்டு போகட்டும் ஆனால் அந்த நோய் வரும்போதெல்லாம் என்னுடைய ஆடை விலகி கொள்கிறது நான் பெண்மணியாக இருக்கிறேன் இந்த ஆடை விலகாமல் இருப்பதற்கு அல்லாவிடத்தை பிரார்த்தனை செய்யும் என்பதாக அந்த பெண்மணி கோரிக்கை வைக்கிறார்கள் அல்ல அந்த தூதரவர்கள் அந்த ஆடை விலகாமல் இருப்பதற்காக பிரார்த்தனை செய்த அதிசயங்கள் வருது என்று சொன்னால் அந்த நோயை சிகித்துக் கொண்டார்களே கொண்டார்களே அதுபோன்று அல்ல நமக்கு வழங்கக்கூடிய எந்த சோதனைகளாக இருந்தாலும் எந்த துன்பங்களாக இருந்தாலும் எந்த துயரங்களாக இருந்தாலும் எந்த நோயாக இருந்தாலும் அதை பொறுத்து கொண்டு சகித்துக் கொண்டு இந்த உலகத்தை நாம் வாழ்ந்தால் இது அப்படி சகித்துக் கொண்டு நாம் அமைத்தோம் என்று சொன்னால் நாளைக்கு மறுமையிலே நமக்கு சொர்க்கம் கிடைக்கும் என்கிற அந்த நற்செய்தி இருக்கிறதே அந்த நற்செய்தியை நோக்கி நம்முடைய வாழ்க்கையை நகர்த்தக்கூடிய நன்மக்களாக நாம் இருந்து நாளைக்கு மறுமையிலே இந்த உலகத்தை வாழும் போது நாம் சகித்துக் கொண்டதால் மறுமையிலே அந்த சொர்க்கம் கிடைக்குமே அந்த சொர்க்கத்துக்குரிய நன்மக்களாக நாம் அனைவரும் இருப்பதற்கு சகித்துக் கொள்ளக்கூடிய அந்த பொறுமையை மேற்கொள்ளக்கூடிய மக்களாக நாம் அனைவரும் இருக்க வேண்டும் என்று கூறி அந்த உரையின் வாழ்தான் ஆளுமே சாமி